மதுரை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்யுமாறு பாஜகவுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கடிதம் எழுதியிருந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் கடிதத்தை வழங்கினர். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், முழு விவரங்கள் என்ன?
பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணியில் வந்து தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தையும் தெரிவித்து பாஜக கூட்டணிக்கு பாஜகவினருக்கு வந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில தலைவர் திருமாறன் தலைமையிலான அவர் கட்சியைச் சேர்ந்த குழுவினர் நேற்று
செய்தியாளரின் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவரிடம் தொடர்பு கொண்டு விவரங்களை பெறலாம். மதுரை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்யுமாறு பாஜகவுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கடிதம் எழுதியிருப்பதாகவும் அந்த கடிதத்தை முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனிடம் நேரில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் வழங்கியிருக்கின்றனர். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் அந்த கடிதத்தை வழங்கியிருக்கின்றனர். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மதுரை தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்யுமாறு பாஜகவுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கடிதம் எழுதியிருக்கிறது. இந்த கடிதத்தை முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் வழங்கியிருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் மீண்டும் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பிலே மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கான விருப்ப கடிதத்தை பாரதிய ஜனதா கூட்டணிக்கு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய குழுவினரிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் ஆகியோரை சந்தித்து தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் மற்றும் அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தங்களுடைய விருப்ப கடிதத்தை அளித்திருக்கிறார்கள். அந்த விருப்ப கடிதத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சிக்கு மதுரை நாடாளுமன்றம் ஒதுக்கீடு செய்து தருமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் தலைமையிலான அந்த குழுவினர் வந்து இந்த கடிதத்தை வந்து தற்போது நாடாளுமன்ற முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனிடம் ஆகியோரிடம் விருப்ப கடிதத்தை அளித்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிகள் தொடர்ந்து அங்கம் வகிக்கும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சிக்கு மதுரை நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு செய்து தருமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மதுரை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்யும் பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் பாஜக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்கிற விருப்பத்தின் அடிப்படையில் கூட்டணியில் தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சிக்கு 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது உசிலம்பட்டி மற்றும் ஆண்டிப்பட்டி ஆகிய தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அக்கட்சியிலே வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டார்கள். கணிசமான வாக்குகள் பெற்றதாகவும் தொடர்ந்து வந்து மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் வந்து நல்ல வரவேற்பு இருப்பதாகவும், ஆகவே வந்து தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சிக்கு மதுரை நாடாளுமன்றையே பாஜக கூட்டணிக்கு சார்பில் ஒதுக்கீடு செய்து தரும்படி விருப்ப கடிதத்தை அளித்திருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாளில் அதற்கான முடிவுகள் வெளியிடப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இருந்த போதிலும் தொடர்ந்து வந்து அந்த நாடாளுமன்ற கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய குழுவினர் முடிவு செய்து விரைவில் அறிவிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி சார்பிலே கடந்த 25ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாடு ஒன்று மதுரையில் நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்றார். அந்த விழா மேடையிலேயே பல்வேறு தலைவர்கள் மட்டுமல்லாமல் அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து மதுரை நாடாளுமன்ற தொகுதியை வந்து தென்னிந்திய பார்வர்டு பிளாக் ஒதுக்கீடு செய்து தரும்படி கோரிக்கை வைத்தார்கள். இருந்த போதிலும் தற்போது எழுத்துப்பூர்வமாக விருப்பம் தெரிவித்து விருப்ப கடிதத்தை அளித்திருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாளுக்கு அதற்கான முடிவுகள் வெளியிடப்பட வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து வந்து நாடாளுமன்ற தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கான இறுதி செய்யும் பணிகளானது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆகவே மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு கூட்டணி கட்சியான தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி போட்டியிடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.